அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துல உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயங்களை பார்ப்போம். யுக்ரைன் ரஷ்யா என்று சொல்லும் பொழுது அமெரிக்கா முற்றுமுழுதாக ஈடுபட்டிருக்கின்றது என்பது தெரிகின்றது. F-16 விமானத்தை சுட்டி வீழ்த்திருப்பதாக தெரிய வருகின்றது. இந்த போர் நிலைமையில் என்ன நடக்கின்றது என்பதை முதலில் கூறுவீர்களா?
போர் உலகமெல்லாம் மெல்ல மெல்ல பரவி வருகின்றது. முன்னர் உக்ரைன் ரஷ்யாவாக இருந்தது. அது பிறகு இஸ்ரேல் பலஸ்தீனமாக மாறி, பிறகு ஏமனுக்கு தாவி, ஈரானுக்கு தாவி, இப்ப வெனிசுலாவுக்கு போய் இந்தியா பாகிஸ்தானுக்கு வந்து அப்படியே சூடானில் வந்து தொடர்ந்து இப்போ சோமாலிலாண்டை அங்கீகரித்தன்று இப்படியே மெல்ல மெல்ல உலகம் போருக்குள் போய் கொண்டிருக்கிறது. அது எங்களுக்கு பெருசாக தெரியவில்லை. இவ்வாறுதான் இரண்டாவது உலக போரும் இடம்பெற்றதாக கூறப்பட்டது. அப்ப இவ்வளவு போரும் ஆரம்பித்ததால் இந்த உக்ரைன் ரஷ்ய போர் பெருசாக அரங்கத்துக்கு தெரிவதில்லை. பேச்சுவார்த்தை நடத்துவதாகத்தான் நடக்கிறது. அது பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் அது போய்கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனில், அதாவது ரஷ்யாவுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக வாய்த்திருக்கிறது. ஏனென்றால் உலக நாடுகள் வேறு வேறு விடயங்களில் கவனத்தை செலுத்தும் போது இந்த உக்ரைனை கடுமையாக தாக்கலாம் என்று ஒடிசா துறைமுகத்தை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். அதன் செயற்பாடுகள் முற்றாக முடங்கு நிலைக்கு வரப்போவதாகவும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை கூட தானியங்களை ஏற்றி கொண்டிருந்த கப்பலையும் அடித்திருக்கிறார்கள். இனிமேல் தானிய ஏற்றுமதி கூட உக்ரைனிலிருந்து வெளியில் போக முடியாத அளவுக்கு அவர்கள் செய்திருக்கிறார்கள். எரிபொருள் களஞ்சியங்கள், எண்ணெய் களஞ்சியங்கள் என்று எல்லாவற்றையும். அதே நேரம் கடந்த வார இறுதியில் வந்து ஓர்ஸ்னிச் ஏவுகணை, அது கிட்டத்தட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை, மேக் 6 தொடக்கம் 10 வரையும் என்று சொல்வது, ஒலியை விட 6 தொடக்கம் 10 மடங்கு வேகத்தில் செல்லக்கூடியது. 6 போஹெட் இருக்கிறது. அதுல நியூக்ளியர், அதாவது அணு ஆயுதத்தையும் அது சுமந்து செல்லும். ஆனால் அவர்கள் இந்த தடவை அணு ஆயுதத்தை பொருத்தவில்லை. அதை கொண்டு அதாவது போலந்தின் எல்லை பகுதியில் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். உக்ரைன் மிகப்பெரிய ஒரு எரிவாயு கிடங்கு என்று சொல்வது, அது ஐரோப்பாவிலேயே மிகப்பெரியது என்று சொல்வார்கள். அதைத்தான் அடித்து தகர்த்திருக்கிறார்கள். பெருமளவான இடங்களில் மின்சாரம் இல்லாமல் இருக்கின்றது. அதே போல நேட்டோ படையினரின் ஆயுதங்கள், அவர்களின் கட்டளை மையங்களும் தாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஒடிசாவில் இடம்பெற்ற தாக்குதலில் அதாவது நேட்டோ படையினர் பெருமளவானவர்கள் கொல்லப்பட்டதாகவும், அதில் அதிகாரிகள் தரத்தில் அமெரிக்காவைச் சேர்ந்த 6 பேரும் பிரித்தானியாவைச் சேர்ந்த இருவரும் என்றும் கூறப்படுகின்றது. அதே சமயம் ரஷ்யா மீதும் உக்ரைன் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல்களை, ஆளில்லாத விமானங்களின் தாக்குதல்களை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த ஒர்னிச் ஏவுகணை இந்த தாக்குதல் வந்து ரஷ்யாவின் அதிபர் இல்லத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியான தாக்குதல் என்று கூறியிருக்கிறார்கள். அதே நேரம் உக்ரைன் முன்னாள் புலனாய்வுத்துறை அதிகாரி கூறியிருக்கின்றார், இதுவரை இடம்பெற்ற சமர்களில் கிட்டத்தட்ட 1 மில்லியன் பேர் அங்கு இறந்திருக்கிறார்கள் படையினர், 3 மில்லியன் 30 லட்சம் பேர் காயமடைந்திருக்கிறார்கள், 11 மில்லியன் பேர் நாட்டை விட்டு தப்பி ஓடி இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இப்ப உக்ரைன் வந்து ஒரு மிக அதாவது சபை பண்ண முடியாத ஒரு நிலையில் தான் உக்ரைன் இருப்பதாக தெரியப்படுகிறது. இந்த நிலையில் தான் நீங்கள் கூறியது போல இந்த திங்கட்கிழமை ரஷ்யாவின் S-300 ரக ஏவுகணை மூலம் F-16 விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது உக்ரைன் ரயரா தான் இந்த ஒரு அடிக்கடி அதை பாவிப்பதில்லை என்றால் ரஷ்யா சுட்டு வீழ்த்தி விடும் என்று, ஆனால் தாங்கள் காத்திருந்து சுட வேண்டும் என்று சொல்லி பிளான் போட்டு அதை சுட்டு வீழ்த்தியதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் உக்ரைன் தரப்பிலிருந்து எந்தவித தகவல்களும் வெளிவரவில்லை.
களநிலை அவ்வாறு இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார், இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து இன்னும் ஒரு பிரச்சனைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மாறிவிட்டார். அவர் அங்கேயும் இங்கேயும் ஓடி திரிவாரான ஒரு நிலையான இல்லத்தானே. வெனிசுவேலாவில் அங்கே சென்றார். அங்கே நிக்கோலஸ் மெட்ரோ அவர்களை கடத்தின விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அதன் பின்னர் அங்கே ரஷ்யாவுடைய 2 கப்பல்களை கைப்பற்றினார்கள் அமெரிக்கா. ஆனால் நீ 2 கைப்பற்றினால் நான் 12 கைப்பற்றுவேன் என்று அதிபர் புட்டின் அவர்கள் 12 கப்பல்களை கைப்பற்றியிருப்பதாக தெரிகின்றது. சரியான போட்டியாக உன்னால் முடியும் என்று அவர் சொன்னால் என்னால் முடியும் தம்பி என்று அவர் சொல்லியிருக்கிறார். கூறுங்கள், என்ன நடக்கிறது?
உண்மைதான், ரஷ்யாவின் கப்பலை வந்து வெனிசுலாவில் வைத்து கைப்பற்ற முற்பட்டிருந்தார்கள். ஆனால் அந்த கப்பல் அங்கிருந்து தப்பி வரும் போது ஸ்கொட்லாந்தில இருந்து கிட்டத்தட்ட 200 கடல் மைல் தொலைவில் வைத்து பிரித்தானியாவின் விமானங்களின் உதவிகளுடன் நேட்டோ நாடுகளின் கிட்டத்தட்ட 7 விமானங்களின் உதவிகளுடன் அமெரிக்க படையினர் கைப்பற்றியிருந்தார்கள். அதற்கு முன்னர் ரஷ்யா சொல்லி இருந்தது, அது ரஷ்ய கொடியுடன் வருவது, நீங்கள் கைப்பற்ற வேண்டாம் என்று. அதை கேட்கவில்லை. ரஷ்யா அதை பாதுகாப்பதற்கு நீர்மூழ்கி கப்பல்களையும் தனது கடற்படை கப்பல்களையும் அனுப்பியிருந்தது. ஆனால் அதை அவர்கள் புறப்பட முதலே இவர்கள் தெரிந்துவிட்டது, அந்த ரஷ்ய கப்பல்கள் வந்தால் கைப்பற்ற முடியாது, அதை இவர் வர முதலே கைப்பற்றி விட்டார்கள். அதன் பிற்பாடு ரஷ்யா கூறியிருந்தது, அந்த அதில் வேலை செய்பவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று. அதில் வேலை செய்பவர்களில் 20 பேர் உக்ரைனியர்கள், 2 பேர் தான் ரஷ்யர்கள். ஆனால் ரஷ்யர்களை அமெரிக்கா உடனடியாக விடுதலை செய்துவிட்டது. அதற்கு பதிலடியாக ரஷ்யா பால்டிக் மற்றது பிளாக் சி என்று சொல்றது கருங்கடல் பகுதியிலும் பால்டிக் கடல் பகுதியிலும் வைத்து கிட்டத்தட்ட 12 வெளிநாட்டு கப்பல்கள், அதில் அமெரிக்க கப்பல்கள், ஐரோப்பிய ஒன்றியத்தின் கப்பல்களை கைப்பற்றி இருப்பதாகவும், கிட்டத்தட்ட இந்த கப்பல் கைப்பற்றப்பட்ட கப்பல்களின் பெறுமதி வந்து 3 பில்லியன் டாலர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. இது வந்து இப்ப ஆர்டிக் இது இந்த அவர்கள் ஆய்வாளர்கள் கூறும்போது ஒரு துருப்பிடித்த கப்பலை அமெரிக்கா கைப்பற்றுவது ஒரு பெரிய விடயம் இல்லை. ரஷ்யா அதை பாதுகாக்க நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்புவதும் ஒரு பெரிய விடயமாக ஏன் பார்க்கப்பட்டது என்று சொன்னால், அந்த ஆர்டிக் கடல் பகுதியை கட்டுப்படுத்துவது யார் என்பதுதான் அந்த கப்பலை வைத்து ஆடப்பட்ட நாடகம். அதாவது இனி வரும் காலத்தில் ரஷ்யா வந்து தனது கப்பல்களுக்கு கடற்படை கப்பல்களை பாதுகாப்பாக அனுப்பும். அதாவது எந்த ஒரு கடற் போக்குவரத்தும் இனி வரும் காலத்தில் பாதுகாப்பானதாக இருக்க போவதில்லை என்பதைத்தான் இந்த மோதல்கள் எடுத்து காட்டியிருக்கின்றன. இரு நாடுகளும் நேரடியாக மோதாவிட்டாலும் மறைமுகமாக சந்தர்ப்பம் கிடைக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மற்றவரை பலவீனப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை கணிசமான அளவு செய்வதாகத்தான் தெரிகின்றது. ஆனால் இது வந்து உலகத்தின் பொருளாதாரமாக இருக்கலாம், எரிபொருள் விநியோகமாக இருக்கலாம், உணவு விநியோகமாக இருக்கலாம், எல்லாம் கடுமையான பாதிப்பை சந்திக்கும். ஆனால் இதை ஈடு செய்வதற்கு ஐக்கிய நாடுகள் சபை, அது ஐக்கிய நாடுகள் சபை முற்றாக உடைந்து விட்டது. ஐக்கிய நாடுகள் சபை இப்போது இல்லை. அதைத்தான் ஒருவர் ஐக்கிய நாடுகள் சபையையும் ஒரு கல்லையும் வைத்து ஒப்பிட்டிருந்தார். ஐக்கிய நாடுகள் சபையால போரை நிறுத்த முடியாது, கல்லாலும் போரை நிறுத்த முடியாது. அதே போலதான் ஐக்கிய நாடுகள் சபையால எந்த ஒரு உதவியையும் செய்ய முடியாது இந்த மேற்கு. அதே போல ஒரு கல்லும் அதே போல ஒரு சடப்பொருளாகத்தான் ஐக்கிய நாடுகள் சபை தற்போது இருப்பதை பார்க்கக்கூடிய இருக்கு.
2 ஆண்டுகளுக்கு முன்னதாக நீங்கள் கூறிய ஞாபகம் இருக்கிறது. இதையெல்லாம் தங்களுடைய நலன் கருதி கொண்டு வந்தார்கள். அவர்களே கொண்டு வந்த கட்டமைப்புகள், சட்டங்கள் எல்லாவற்றையுமே அவர்களே உடைத்து விட்டு இப்பொழுது தனி ஒருவன் மாறி அமெரிக்கா இப்பொழுது போரை எல்லா நாடுகளிலும் ஆரம்பித்திருக்கிறது. அதில் ஒன்று கிரீன்லாந்து. கிரீன்லாண்டை நீங்கள் தரவில்லை என்றால் பேரம் பேசி நான் எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன், இல்லை என்றால் பலாத்காரமாக நான் எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். முக்கியமான காரணம் என்ன அவர் கூறுகிறார் என்றால், கிரீன்லாண்டை பாதுகாப்புக்கு கிரீன்லாந்து முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது, எனவே அது தனக்கு தேவை என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர் கூறிவிட்டார். தாங்கள் அதை எடுக்கவில்லை என்றால் ரஷ்யாவோ சீனாவோ வெகு விரைவில் எடுத்து விடுவார்கள் என்று. இது என்ன புலுடாவா அல்லது உண்மைதானா?
இல்ல, அவைகள் இப்படித்தான் ஒவ்வொரு கதைகளை தாங்களாகவே மேக் பண்ணி கொண்டிருப்பார்கள். நன்றி சொல்ல விட்டாலும் ஒரு போர் வரும். போதை வஸ்து கடத்தல்காரர் என்று சொல்லி அவர்களை பயங்கரவாதிகளாக சொல்வார்கள். அதே போல சிரியாவில் தலைவராக இருக்கிற பயங்கரவாதிகளை நண்பர் என்று கூறுவார்கள். காசாவில 67,000 பேர் செத்தால் மற்ற பக்கம் பார்த்து கொண்டிருப்பார்கள். ஈரானில 100 பேர் செத்தால் ஐயோ பொதுமக்கள் சாகிறார்கள் என்று அதை பதறி அடித்து ஓடுவார்கள். அது அவர்களுடைய நாடகமாகத்தான் இருக்கும். அதே போலதான் இதுக்கும். இப்போ கிரீன்லாந்துக்கு தனது பாதுகாப்புக்கு, அதாவது தாய்வான் சீனாக்கு பக்கத்தில் இருக்கிறது, அதுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறீர்கள், அது சீனாண்ட பாதுகாப்புக்கு முக்கியம் இல்லையோ? நீங்கள் இங்கிருந்து போய் கிரீன்லாந்தை, இப்ப தாய்வானை வேணும்னு சொல்றேன்னா அமெரிக்காண்ட பாதுகாப்புக்கு தாய்வான் அங்கே இருக்கு, அமெரிக்கா அங்கே இருக்குன்னு ஒரு மெப்பை தூக்கி பார்த்தா தெரியும். ஆனால் அவ்வாறு தான் கூறுவார். இப்ப ரஷ்யா உக்ரைன், இப்ப கிரீன்லாந்து உங்களை பாதுகாப்புக்கு தேவை என்றால் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியதுக்கு ஒரு நியாயத்தை நாங்கள் கூற முடியாது, அநியாயம் என்றதை கூறவும் முடியாது. ஏனென்றால் அதை அவர்களுடைய பாதுகாப்பு என்று சொல்வார்கள். அதான் அந்த பிரச்சனை. இப்ப கிரீன்லாந்தை படைத்துறை ரீதியாகவோ அல்லது பேச்சுவார்த்தை ரீதியாகவோ கைப்பற்றுவதற்கு அமெரிக்கா திட்டமிட்டு விட்டது. முதலில் கூறினார்கள் அங்கு 57,000 மக்கள் தான் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆளுக்கு தலா $1,00,000 கொடுத்து அவர்களை வாங்குவோம் என்று. பிறகு இப்போது கூறுகிறார்கள் படை நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. டென்மார்க், ஜெர்மனி, பிரான்ஸ் இவர்கள் கூறுகிறார்கள் அவர் படை நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தாங்கள் தாக்குவோம் என்று கூறுகிறார். ஆனால் இவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் அமெரிக்காவை தாக்குவார்கள் என்பது அது ஒரு சாதாரண ஒரு வாய்ப்பேச்சாகத்தான் இருக்கும். கிரீன்லாந்துக்கு அமெரிக்கா ஏற்கனவே ஒருவரை ஒரு சிறப்பு தூதுவரை நியமித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட கவர்னர் மாதிரி தான் அவர், லென்ட்ரே தான் நியமித்திருக்கிறார். அவர் கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால், டென்மார்க் கிரீன்லாந்தை ஆக்கிரமித்து வைத்திருப்பதாகவும், கிரீன்லாந்து வந்து உண்மையில் டென்மார்க்கின் பகுதி இல்லை என்று சொல்லியும், இரண்டாவது உலகப் போரில் அமெரிக்கா தான் அதனை மீட்டது என்று சொல்லியும், ஆனால் அமெரிக்கா இரண்டாவது உலகப் போரில் மீட்ட பிற்பாடு டென்மார்க் பலவந்தமாக ஐக்கிய நாடுகள் சபையின் புரோட்டோகோலை மதிக்காமல் கிரீன்லாந்தை கைப்பற்றி வைத்திருக்கிறது. எனவே கிரீன்லாந்தை டென்மார்க்கிடமிருந்து மீட்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் புரோட்டோகோலின் அடிப்படையில் அமெரிக்கா கிரீன்லாந்தை டென்மார்க்கிடமிருந்து மீட்கும். அவர்கள் என்ன கதையும் சொல்வார், நீங்கள் கேட்க முடியாதான் பிரச்சனை. இப்ப என்னென்னு சொன்னால், இப்ப ட்ரம்ப் இன்னொரு கதையை தூக்கி கொண்டு வந்தார். 3000 ஆண்டுகளுக்கு முதல் கிரீன்லாந்து வந்து நோர்வேயின் கட்டுப்பாட்டில் இருந்தார்னு சொல்கிறார். அப்ப ஆற்ற கட்டுப்பாடு அது என்னன்னு சொன்னால் எம்பையர் வந்து அது இப்போ என்னன்னு சொல்றது, சாம்ராஜ்யங்கள் விழுவதும் எழுவதுமாக மாறிக்கொண்டுதான் இருக்கு. ரோமர் இருந்தது, பிறகு பிரித்தானியாவின் இருந்தது, இப்போ அமெரிக்காவின். அது இந்த சைக்கிள் வந்து ஒரே பேட்டர்ன்ல தான் போய்கொண்டிருக்கிறது. அப்ப அதே போலதான் இப்போ அந்த காலத்துல சில பல இருந்திருக்கலாம் வேறு நாடுகள், ஆனால் இவர்கள் அந்த ஹிஸ்டரியை தூக்கி கொண்டு வருகிறார்கள். இப்ப கிரீன்லாந்து வந்து டென்மார்க் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது கிரீன்லாந்தை, அதை மீட்க வேண்டும். ஏனென்றால் அமெரிக்காவுக்கு தான் அதில் அதிக உரிமை இருக்கின்றது. இரண்டாவது உலகப் போரில் கிரீன்லாந்து ஒன்றுமே செய்யவில்லை, நாங்கள் டென்மார்க் ஒன்றுமே செய்யவில்லை, நாங்கள் தான் அதை மீட்டோம் சண்டையிட்டு என்று அவர் கூறியிருக்கின்றார்.
சுருக்கமாக அமெரிக்கா கிரீன்லாந்தை கைப்பற்றும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
கிரீன்லாந்தை அமெரிக்கா ஒன்று, இதில் இரண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று, தாங்கள் கிரீன்லாந்தை கைப்பற்ற போகிறோம் என்று சொல்லி இந்த தாங்கள் நேட்டோக்குள்ளேயே சண்டை இருப்பது போல சொல்லிக்கொண்டு ஏனைய நாடுகளை அடிக்கும் ஒரு தந்திரமாக இருக்கலாம். ஏன்னா ட்ரம்பை அமெரிக்காவை நம்ப முடியாது. உங்களுக்கு தெரியும், போட்டை கொண்டு விட்டுட்டு அவர்கள் வெவ்வேறு இதுகளை காட்டி போட்டு திடீரென்று ஹெலிகாப்டர்கள் வந்து மதுரோவை கைப்பற்றி கொண்டு சென்று விட்டார்கள். அல்லது பேச்சுவார்த்தை கண்டு கூப்பிட்டு கொள்வார்கள். இப்ப ஹமாஸ் என்ற பெருமளவான தலைவர்களை கொண்டது போதுண்டா பேச்சுவார்த்தையை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை என்று கூப்பிட்டு விட்டு தான் கொண்டார். கிஸ்புல்லா கண்ட தலைவரை கொண்டும் போது போர் நிறுத்தம், போர் நிறுத்தம், பேச்சுவார்த்தை என்று கூறி கூறித்தான் கொள்வதுண்டு. ஆனால் கிரீன்லாந்தை பொறுத்தவரை ஆர்டிக் கடல் பகுதியில் இப்போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எழும்புகிற ரஷ்யாவுக்கும் அமெரிக்கா அந்த கடல் பிராந்தியத்தை, ஏன் என்று சொன்னால் அதற்குள்ளால் சீனாவு ரஷ்யாவின் போக்குவரத்துகளை தடுப்பதற்கு இப்ப எல்லா பகுதிகளையும் இந்து சமுத்திர பிராந்தியமாக இருக்கலாம், மலாக்காவாக இருக்கலாம், அரபிக்கடலாக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் இப்ப பனாமாக இருக்கலாம், இதுகளை முடக்குவதன் ஊடாக இனி சரி அந்த கப்பல் அதில் இருந்தோம் என்று சொன்னா, இப்ப ஒரு என்ன சுங்கத்திணைக்களம் மாதிரி அதுல ட்ரம்ப் இருந்தாருன்னா நீ அதால போற கப்பலுக்கு ஒரு சார்ஜ் இருக்கும், நீங்கள் இவ்வளவு காசை கட்டி கொண்டுதான் போகலாம் என்றால், அதே போல அப்ப சீனாண்ட பொருட்களை மலிவாக கொண்டு போய் விற்க முடியாது. அந்த அவ்வாறான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது.
சமூக வலைத்தளத்தில் பார்த்தேன், அரச பயங்கரவாதம் என்றால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதற்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகளும் இருக்கின்றன என்று சமூக வலைத்தளங்களில் அடிக்கடி போட்டதை நான் பார்த்திருக்கின்றேன். என்னவோ இந்த நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறுகிறேன். அதே நேரத்தில் போர், மூன்றாவது உலகப் போர் விரிவடையக்கூடாது என்பதை பலர் விரும்புகிறார்கள். அப்படி விரிவடையாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இன்றைய இந்த நிகழ்ச்சியை இன்றைய கொண்டு வந்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.